கல்லுப்பு வந்து உங்கள் வீட்டில் பயன்படுத்தியும் உங்கள் வீட்டில் வந்து செலவு வந்துக்கிட்டே இருக்கா, அல்லது வீடு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் கல்லுப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை மாற்றிருங்க. ஏன்னா பணம் வரவோ வீடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கோ கல்லுப்பை நம்ம பயன்படுத்துவோம். இந்த மாதிரி நீங்கள் தவறாக கல்லுப்பை பயன்படுத்தும் போது அந்த வீடு நெகட்டிவாகவும் இருக்கும். பணம் வரவு வர்றதை விட பணம் வந்து ரெட்டிப்பாக செலவாகிறதாங்க அதிகமாக இருக்கும். ஏன்னா இது நான் அனுபவப்பட்டு அதை நான் ஃபஸ்ட்டே இந்த சேனல் ஆ ஆரம்பிக்கும் போதே நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். கல்லுப்பு வந்து ஒரு சில பேர் பாத்ரூமில் வைப்பாங்க, டாய்லெட்டில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஹாலில் வந்து ஒரு பவுல் நிறைய அதை அந்த மாதிரி வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நாலு மூலை முடுக்குலையும் கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் கால்படாத இடத்துல கொண்டு போய் வைப்பாங்க. மகாலட்சுமி இருக்கிற பொருளில் முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா அது கல்லுப்பு தாங்க. கல்லுப்பு மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அதனால தான் வெள்ளிக்கிழமை தோறும் கல்லுப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தால் மகாலட்சுமி நம்ம கூட வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதை கொண்டு போய் பாத்ரூமில், டாய்லெட்டில் அந்த மாதிரி சுற்றி சுற்றி அந்த மாதிரி வச்சுட்டு அதை கொண்டு போய் கால்படாத இடத்துல கொண்டு போய் நம்ம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம வீட்டில் பணம் வரவு வரதை விட பணம் செலவு தாங்க அதிகமாகிக்கிட்டு இருக்கும். அதனால இந்த தவறை செய்யாதீங்க. கல்லுப்பு வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. கல்லுப்பு பயன்படுத்தலாம், வீட்டு பூஜை ரூமில் பயன்படுத்தலாம். வீட்டோட வடகிழக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற இடம், மகாலட்சுமி இருக்கிற இடம், அதுக்கப்புறம் வாஸ்து பகவானோட தலைப்பகுதி இருக்கிற இடமும் வீட்டோட வடகிழக்கு பகுதி. அதனால வீட்டோட வடகிழக்கு பகுதியில் வந்து கல்லுப்பு கொஞ்சமாக ஒரு சின்ன கிண்ணத்துல கொண்டுட்டு போய் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டோட தென்கிழக்கு பகுதி, அந்த இடத்துலையும் நீங்கள் சுக்கிர பகவான் இருக்கிற இடமும் அதுதான் சொல்லுவாங்க, அந்த இடத்துலையும் வச்சுக்கலாம். மற்றபடி டாய்லெட்டில் வைக்கிறது, ஹாலில் வந்து அந்த ஒரு பவுல் நிறைய வைக்கிறது, அப்புறம் வந்து ஒரு சில பேர் வாசல்லையே ஒரு கிண்ணம் நிறைய கல் உப்பு வைப்பாங்க. ஏன்னா மகாலட்சுமி வருவாங்க, நெகட்டிவ் எனர்ஜி வ உள்ளே வராது அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செய்து அந்த தவறை பயன் பண்ணவே செய்யாதீங்க. ஏன்னா கல்லுப்பை வந்து நீங்கள் இந்த மாதிரி கண்ட கண்ட இடத்துல வச்சுட்டு கால்படாத இடத்துல அந்த கல்லுப்பை வேஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் வரவு தடையாகும், மகாலட்சுமி அந்த இடத்துல இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சில வீட்டிலலாம் அந்த கல்லுப்பு அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி வச்சுட்டு அவங்களுக்கு வந்து பணம் வரவு வரவே செய்யாது, ஏதாவது செலவாகிக்கிட்டே இருக்கும், அல்லது வீட்டில் மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். காரணம் வந்து அந்த வீடு வந்து நெகட்டிவாக மாறிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கல்லுப்பை வந்து அவங்க தவறாக இந்த மாதிரி பயன்படுத்துறதுனால. கல்லுப்பை வந்து பூஜை ரூமில் பயன்படுத்துங்க. தென்கிழக்கு பகுதியில் நீங்கள் வச்சுட்டு பயன்படுத்துங்க. ஆனால் பூஜை ரூமில் பயன்படுத்தியதையும் தென்கிழக்கு பகுதியில் கிச்சனில் பயன்படுத்துனதையும் வந்து தூரெல்லாம் நீங்கள் போட வேண்டாம். ஏன்னா ஒரு சில பேர் கால்படாத இடத்துல கொண்டு போய் போடுன்னு சொல்லுவாங்க. பூஜை ரூமில் வச்சது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்தது தாங்க, அது மகாலட்சுமி இருந்தது. அதனால உங்கள் வீட்டு சமையலுக்கு பயன்படுத்தலாம், தோசை மாவு அரைக்கும் போது அதை பயன்படுத்தலாம். கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் பண வரவு அதிகமாகிக்கிட்டு இருக்கும். கல்லுப்பை வந்து தயவுசெய்து தவறாக பயன்படுத்தாதீங்க. ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற ப்ளே பட்டன் ஆன் பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன்.